சென்ற வாரம் காணொளி பதிவு செய்வதற்கு எனக்கு நேரம் போதவில்லை. வெளியூர் பயணத்தில் இருந்த காரணத்தினால் சென்ற வாரம் நம்மளுடைய தொல்காப்பியம் சொல்லதிகாரம் என்ற செய்தியை நான் இங்கே பதிவிட எனக்கு நேரம் போதவில்லை. அந்த பயணத்தினால் நான் இதை தவிர்த்து விட்டேன். அதனுடைய தொடர்ச்சி தற்பொழுது இங்கே உங்களுக்கு நீங்கள் காண இருக்கிறீர்கள். தொல்காப்பியம் சொல் விவகாரம் 397. அந்நாற் சொல்லும் தொடுங்கலை வலிக்கும் வலி வலித்தாலும் மொழிக்கும் மொழித்தாலும் பிரிக்கும் வழி பிரித்தாலும் தொகுக்கும் வழி தொகுத்தாலும் நீட்டும் வழி நீட்டாலும் குறுக்கும் வழி குறுக்காலும் நாட்டால் வழி என்மானர் புலவர். இச்சூத்திரம் என் நுதலிற்றே எனின் அந் நான்கு வகைச் சொல்லானும் செய்யுட் செய்யுமிடத்து இவ்வாறு வகைப்பட்ட விவகாரமும் பாடச் செய்யுட் செய்யப் பெறுவர் என்பது உணர்த்தியவாறு. இதற்கு உரை: நாட்டால் வலிய என்றது ஒருவன் நாட்டுதல் வன்மை இலக்கணத்தினை அவை உடையவ. எரு எரு. வலிக்கும் வழி வலித்தால் குருந்தட் கோழி என்பதனைக் குருத்தட் கோழி என வலித்தால் மொழிக்கும் மொழித்தால் தட்டை என்பபலதனைத் தண்டை என வலித்தால் பிரிக்கும் வழி பிரித்தால் தண்டுறைவான் எனப்பல தண்ணந் துறைவன் என விரித்தால் குறுக்கு 296 என விரித்தால். வணக்கம்.